கறி சுவையை மிஞ்சுற மாதிரி ஒரு டேஸ்ட்டான ஒரு குழம்பு தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ரொம்ப தண்ணி ஊற்றாமல் திட்டமான அளவில் கலந்து விட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மறுபடியும் அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை கிள்ளி கிள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் எண்ணெயில். இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டால் ரவுண்ட் ஷேப்லாம் போட தேவையில்ல, இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வேக வச்சு திருப்பி விட்டுக்கணும். திருப்பி மறுபடியும் வெந்த உடனே அதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வெந்து வந்ததும் எடுத்துட்டு எண்ணெயை அது அதே வாணல்லே எண்ணெயை எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் வச்சு குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அன்னாச்சி மொட்டு எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் குழம்பு தாளிக்கிறதுக்காக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சேர்த்து அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயமும் பூண்டும் வதங்கி வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது வதங்கி வந்ததும் ரெண்டு தக்காளியை அரைச்சி வச்சுருக்குறோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே ஒரு வதக்கு வதக்கலாம். ஒரு வதக்கி வதக்கி விட்டதும் அது கூட மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடியும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கணும். குழம்புக்கு தேவையான அளவு ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு ஓரளவுக்கு நல்லா கொச்சி வந்ததும் பொரித்து வச்ச அந்த கடலை மாவு பொரிச்சதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. டேஸ்ட்டும் சூப்பராக வாசனை.